வணக்கம், வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். சிவபெருமான வழிபடக்கூடிய கிழமைகளில் எந்த நேரத்தில் வழிபாடு செய்தால் நமக்கு சிறப்பு கிடைக்கும் அப்படின்னு வரிசையில் இன்றைக்கி சனிக்கிழமையை பார்க்குறோம். இன்றைக்கி சனிக்கிழமை அன்னைக்கு ராகு கால நேரத்தில் சிவபெருமானை தரிசனம் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய கர்ம வினைகள் அனைத்தும் தீரும். இதெல்லாம் பண்ணுறோம், இதனால் நம்மளுக்கு வேறு ஏதாவது நம்ம மந்திரம் சொல்லணுமா அப்படின்னா நிச்சயமாக ஒரு மந்திரம் இருக்குது. தொடர்ந்து என்னுடைய பதிவுகளை பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே புரியும். அந்த மந்திரம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, ஸ்ரீ பவாய நம, ஓம் ஸ்ரீ சர்வாய நம, ஸ்ரீ ருத்ராய நம, ஸ்ரீ பசுபதே நம, ஸ்ரீ உக்ராய நம, ஸ்ரீ மகாதேவாய நம, ஸ்ரீ பீமாய நம, ஸ்ரீ ஈசானாய நம. இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வாங்க. மிக மிக அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கைகூடி வரும். என்னால் இந்த மந்திரம் சொல்ல முடியலங்க அப்படின்னு சொல்கிறவங்க ஓம் சிவாய நம அப்படின்னு சொல்லக்கூடிய பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லிட்டு வாங்க. நிச்சயம் நன்மை நடக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.